ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் தேற்றம் ஒன்று புள்ளி எட்டு பார்க்கலாம். பாருங்கள், இரட்டிப்பு நேர்மாறு விதின்னு சொல்கிறாங்க, இரட்டிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போது ஏ என்பது பூஜ்ஜியமற்ற கோவை அணி எனில் ஏ இன்வர்ஸையும் பூஜ்ஜியமற்ற கோவை அணி மற்றும் A inverse whole inverse is equal to A, இதுதான் நம்ம நிரூபிக்கணும். அப்போ இது இது பாருங்கள், ஏ என்பது பூஜ்ஜியமற்ற கோவை அணின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அணினா ஏ இன்வர்ஸை நம்மளால் காண இயலும்னு நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் எழுதணும். அப்போ இங்கே ஃபஸ்ட்டு நிரூபணம்னு எழுதிக்கோங்க, நிரூபணம். அப்போது ஏ என்பது பூஜ்ஜியமற்ற பூஜ்ஜியமற்ற கோவை அணி என்க. எனவே இது பூஜ்ஜியமற்ற கோவை அணி என்னன்னா determinant of A not is equal to zero இந்த மாதிரி வரும். அப்போது மற்றும் ஏ இன்வர்ஸை காண இயலும். அப்போது டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்வர்ஸ்னால் ஒன்று by determinant of A not is equal to zero. A inverse ஆனது பூஜ்ஜியமற்ற மற்ற கோவை அணியாகும் மற்றும் இதுக்கு ஃபார்முலா இருக்குதுங்களா, A A inverse is equal to A inverse A is equal to I. IN இல்லைன்னா ஐ கூட நம்ம எழுதிக்கலாம். அப்போது இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ஏ ஏ இன்வர்ஸ் ஐ, இதுக்கு சேர்த்து ஹோல் இன்வர்ஸ் போட்டிங்கன்னா A A inverse whole inverse is equal to I. அப்போது இது ஹோல் இன்வர்ஸ் இருக்கிறது நம்ம தனித்தனியாக எழுதலாமா? அப்போ ஏன்னா இது ஏ இன்வர்ஸ் மட்டும் வரும், இது ஏ இன்வர்ஸ்னால் இதுக்கு இன்னொரு இன்வர்ஸ் வரும். அப்போ ஏ இன்வர்ஸ் இன்வர்ஸ் அதுக்கப்புறம் இன்னொன்று ஏ இன்வர்ஸ்ன்னு வரும், இது ஐ. இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அப்போது இதில் வச்சுங்கன்னு அப்போது ஏ இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ்னால் இதை நம்ம ஏன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏ இன்வர்ஸ் இந்த சைடு போச்சுன்னா ஏவா ஏ இருக்கும். அதனால் அப்போது ஒன்றின் இரு புறமும் ஏ ஆல் பின் புற புறமாக பெருக்க கிடைப்பது. இதோட இருபுறமும் பின்புறமும் இந்த சைடு நம்ம ஏ பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? இது ஐயா மாறிடும். அப்போ இதுக்கு தான் ஏன்னு இதுதான் வரும். அதனால A inverse inverse is equal to A, இதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த தேற்றம் ஒன்று புள்ளி எட்டு உங்களுக்கு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?